மாணவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Very good. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது எல்சிஎம் அண்டு HCF, மீ.சி.ம மற்றும் மீ.பொ.ம. Find the LCM. எல்சிஎம்னா லீஸ்ட் காமன் ஃபேக்டர்னு அர்த்தம். மீச்சிறு மடங்கு. 12க்கு 18. Find the LCM of 12, 18. 12, 18இன் மீ.சி.ம காண்க. சரி, அதுக்கு மூணு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏ 40, பி 36, சி 42, டி 20. இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஹெச்சிஎஃப்னா என்ன, எல்சிஎம்னா என்ன, ரெண்டும் ஒரு கம்பைனாக பார்க்கலாம். ஆனால் முதல்ல பார்க்குறது எல்சிஎம் மட்டும்தான். எல்சிஎம்னா அடுக்கில் எது அதிகமாக வருதோ அது வந்து எல்சிஎம்னு பேர், மீச்சிமான்னு பேர். ஹெச்சிஎஃப்னா பவரில் எது சின்னதாக வருதோ அதுக்கு பேர், அது வந்து மீ.பொ.வான்னு பேர். சரி, இப்போ 12, 18. இப்போ 12க்கும் 18க்கும் பொதுவாக தானா வகுத்தல்னு பேர். ஃபேக்டரைஸ் பண்ணணும். ரெண்டு அடங்கக்கூடிய நம்பர் என்ன? ரெண்டால் போடலாம். ரெண்டால் போட்டாக்கா 6 2 12, 9 2 18. ஒன்று மட்டும் அடங்கக்கூடிய நம்பரில் போடக்கூடாது, ரெண்டுமே அடங்கக்கூடிய நம்பரில் மட்டும்தான் போடணும். 3 அடுத்தது ஒரு 6 9 இருக்குது, அது மூணால் போடலாம். 2 3 6 3 3 9, அவ்வளோதான். அதுக்கப்புறம் 2 1 தான் தனியாக இருக்குது, 3 1 தனியாக இருக்குது. இப்போ நாம் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறோம். எல்சிஎம்னா எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். 2 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 3, 2 3 6, 6 2 12, 12 3 36. B is the answer. புரிஞ்சுங்களா? Right. Next, find the LCM of 15, 75. 15 15, 75இன் மீ.சி.ம காண்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன ஷார்ட்கட்டுனா 15 75. இந்த 75இல் 15ஆம் வாய்ப்பாட்டில் அடங்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கண்ணை மூடின்னு 75 தான் மீச்சிமா போட்டுடலாம். புரியுதுங்களா? எல்சிஎம் வந்து 75ன்னு போட்டுடலாம். தானாவத்தில் போட வேண்டியது எதுக்கும் போட்டு காட்டிருக்குது. என்ன, 5ஆல் போட்டால் 15க்கு 75க்கு 3, 3 5 15, 5 5 75. திருப்பி 3ஆல் போட்டாக்கா ஓர் 3 3, ஐ 3 15. இப்போ 4 நம்பரையும் மல்டிப்ளை பண்ணு. பெருக்கினா 5 பெருக்கல் 3 பெருக்கல் 1 பெருக்கல் 5, ஐ 3 5 5 75. அதில் அந்த நம்பர் அடங்கிறதா இருந்தால் அதில் எது பெரிய நம்பரோ அதை மட்டும் எடுத்தால் போதும், எல்சிஎம் ஆயிரும். அப்போ 15க்கு 75க்கும் 7 15ஆம் வாய்ப்பாட்டில் அது அடங்கும். ஆட்டோமேட்டிக்காக என்ன, 75, 75 is the answer. C is the answer. புரிஞ்சா? ரைட். அடுத்தது அடுத்தது பாருங்கள், find the LCM of 50, 40. 50, 40 LCM காண்க. ஏ 200, பி 90, சி 45, பி 55. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 0 0 வருது. அதனால் கண்டிப்பாக ஜீரோவில் வர்றது தான் ஆன்சராக இருக்கும். அப்போ ஏவாக இருக்கணும் அல்லது பியாக இருக்கணும், கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா 90ன்றது 5 50 40 கூட்டினா வருது. அதனால் கண்டிப்பாக அதுவும் வராது. அப்போ 200 is the answer, shortcut. சரி, இது எப்படி விளக்கணும்? இன்னொன்று ஷார்ட்கட் மெத்தட் பாருங்கள். அதுலேயும் ஜீரோ இருக்குது, இதுலேயும் ஜீரோ இருக்குது. அப்போ ரெண்டு ஜீரோ சேர்த்திக்கோங்க. அப்போது என்ன வரும்? நாலஞ்சு 20. அல்லைன்னா இப்படி கூட செய்யலாம், நாலஞ்சு 20, ஒரு ஜீரோ தீர்ந்தது. அப்போ 200. அப்போது B, A is the answer. Next, 20, 36. 20, 36இல் LCM காண்க, மீ.சி.ம காண்க. சரி, எல்சிஎம்னா பவர் இருந்தால் பவரில் பிக்கு பெருசாக இருக்கிறது, அடுத்த பெருசாக இருக்கிறது வரும். சரி, இப்போ பாருங்கள், 20க்கும் 36க்கும் எதால் அடங்கும்? இது வந்து 36 20 கம்ப்ளீட்டாக அடங்காது. அதனால் அப்படியே போட முடியாது. நம்ம வகுத்து டிவைட் பண்ணி தான் போடணும். ரெண்டுக்கு பொதுவான நம்பர் ரெண்டால் போட்டுடலாம். 10 2 20, 18 2 36. திருப்பி ரெண்டால் போடலாம். ஐ ரெண்டு 10, 9 ரெண்டு 18. இப்போ அஞ்சு அஞ்சு மட்டும் தான் அடங்கும், ஒம்பது மூணால் அடங்கும், போடக்கூடாது. ரெண்டு நம்பரும் வகுத்தா தான் அந்த நம்பரால் வகுக்கணும். இப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் ஒம்பது. அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலஞ்சு 20, 20 ஒம்பது, ஒம்பது ரெண்டு 18, ஒரு ஜீரோ. அப்போ 180. C is the answer. அடுத்தது find the LCM of 70, 140. 70க்கும் 140க்கும் மீ.சி.ம காண்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 70 வந்து 140இல் அடங்கும். ஜீரோ விட்டுடுங்க. ஜீரோ விட்டுட்டா என்ன, 14இல் 7 அடங்கும். கண்டிப்பாக 140 இது ஆன்சர். போட்டு காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. பி is the answer தான் ஷார்ட்கட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்னு வரும். அதையும் ப்ரெஸ் பண்ணால் நாங்கள் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்கோம். Thank you, நன்றி.